ஏய், அதே வாலி இன்றோடு நீ காலிடா. வாடா வாலி. டேய், வாலி இன்றோடு நீ காலிடா.
ஏய், பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமாக தெரியும். இந்த அகில உலகமே வந்தாலும் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. நீயா நானா பார்க்க வேண்டும்.
அப்படியா?
தாய் கும்பல்கள் நடுகனான உயர் வர வரமம் பெற்றேன். உம்பர்கள் நடுகனான உயர் வர வரமம் பெற்றேன். சம்பரமாய் வாழ்ந்திருந்தேன். சஞ்சல உன்னால் வந்ததின்றோ. திப்பியோர்கள் எல்லாம் மதித்திடவே செய்த தம்பியா சுக்கிரிவா. திப்பியோர்கள் எல்லாம் மதித்திடவே செய்த தம்பியா சுக்கிரிவா. இச்சனமே உந்தன் நான் விடுவதே இல்லையடா, இல்லையடா. தாய் சுக்கிரிவா, கடற்கடல உந்த நான் பத்திர பத்திர அடிப்பனே.
வாலி
நான் பத்திர பத்திர அடிப்பனே. அடிப்பனே. பத்திர அடிப்பனே. நான் பத்திர பத்திர அடிப்பனே. வாடா.
வாடா பார்க்கலாம்.
யார் விட்ட பானம்? யார் தம்பு? ஆண்டவா, யாரால் விடப்பட்டு அம்பு? ஐயோ!
இது யாரோட தம்பு? யாரால் விடப்பட்ட அம்பு? ஐயோ, ஏழு மரம் மரத்தை துளைத்து வந்து இந்த பானம் என் மார்பில் தைத்திருக்கின்றது. மதுவருந்திய மழக்கத்தினால் ஒரு சிறிய தவறு செய்து, என்ன தவறு? என் தம்பியை மனைவியை நான் வசப்படுத்தினேனே, நான் செய்த தவறு இதுதானே. எத்தனையோ மேருமலையை வாரி இருந்தேனே, எத்தனையோ வீரர்களெல்லாம் அழித்துக் கொன்றேனே. என்னால் வலி ஒன்று பொறுக்க முடியவில்லையே. இந்த பானத்தை என் கரத்தினால் கட்டி இழுத்த போதிலும் என் மார்பிற்கு ஊடுரு கொண்டே கொட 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 கொண்டு போகிறது. இந்த பானம் யாரவன் எகி அவன் எவன்? இந்த பானம் யார்?
இந்த பானம் யாரவள் எவியவன் எவன்?
இந்த பானம் யாரவன் எகி அவன் எவன்? தொட்டளவு செய்வதே
துளைக்கு பார்வை பிளக்குதே. இந்த பானம் யாரவள் எவன் எவன்?
மூலகத்திலும் இல்லை மூண்டதிங்க பெரிய தொல்லை.
மூலகத்திலும் இல்லை முன்னதிக்கு பெரிய தொல்லை.
மூலகத்திலும் இல்லை மூண்டதிங்க பெரிய தொல்லை. சாவு எல்லை சங்கானத்தால் பெரிய தொல்லை.
இந்த பானம் யாரவள் எவியவன் எவன்?
ஐயோ ஆண்டவா, கண்ணீர் தாரை களம் நோக்கி வரும் பொழுது அத்தான் போகாதே போகாதே என்று எத்தனையோ சகுனத்தை எல்லாம் பார்த்தேன். அபசகுணமான கனவுலாம் கண்டேன் அத்தான் என்றாயே. அத்தான் போகாதே என்று எடுத்துரைத்தாய். உன்னுடைய வார்த்தையை மீறி வந்தேனே, இந்த போர்க்களத்தில் என் பேரை இழந்தேனே. இனி நான் யாரை தழுவ போகிறேன் தாரே? இது யாருடைய பானம் என்று என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லை.
சங்கர சங்கரன் சூலாயுதமோ
அந்த சண்முகன் வேலாயுதமோ
என் தந்தையே கரத்தில் இருக்கும் வஜ்ராயுதமோ.
ஆ ஆ ஆ
நம்முடைய தந்தையானே நம்முடைய தந்தையானே அந்த திருமாலின் சக்கராயுதமோ.
ஆ
ஐயோ இறைவா, என்னால் இந்த பானத்தை யாருடைய பானமாக எண்ணி பார்க்க முடியவில்லையே. எந்த நாவி நீ அப்போ ஊடுருவி பாயுதே, எந்த நாவி
எந்த நாவி போகுதே அம்பு ஊடுருவி பாயுதியே, எந்த நாவி போகுதே,
இந்த இந்த மாயம் செய்த எத்தனை தான் யாரோ, இந்த மாயம் செய்த எத்தனை தான் யாரோ சொல்லி போனது.
எந்த நாவி போகுதே அம்பு ஊடுருவி பாயுதியே, எந்த நாவி போகுதே.
ஐயோ, இது யாருடைய பானமாக இருக்கும் என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லையே. ஆ, முன் செய்த தீவினையோ, முன் செய்த தீவினையோ, அந்த மூவர் சோதனையோ.
அந்த மூவர்கள் சோதனையோ
அங்கமது வாலி அலறி துடிக்குதே,
அங்கமது இங்கு அலறி துடிக்குதே.
வாலி அலறி துடிக்குதே, அந்த மாதையில
எந்த நாவி போகுதே அம்பு ஊடுருவி பாயுதே. எந்த நாவி போகுதே.
ஐயோ, யாருடைய பான், யார் கொடுத்த அம்பு? என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. டக்கம் டமரமன் என்று சொல்லக்கூடிய நீர் திருநேத்திர அவதாரி ஆகிய அந்த பரமனுடைய கரத்தில் இருக்கின்றதே திரிசூலாயுதம். அந்த திரிசூலாயுதமாக இருக்குமா? ஆ, ஏன்றாலும் துயின்றாலும் அந்த சிவபெருமானே என் கடவுள் என்று நான் வழிபாடு செய்து வருகின்றேனே. சிவபெருமான் அவர் மீ அவர் மீது இருக்கக்கூடிய பக்தியை மறந்து என் மீது இந்த சூலாயுதத்தை விடுவதற்கு என்ன காரணம் இருக்கு? என்ன காரணம் இருக்கிறது? இல்லை, இது சிவபெருமானுடைய கரத்தில் இருக்கக்கூடியது சூலாயுதமும் அல்ல. இல்லை, ஒரு சமயம் முருகப்பெருமானுடைய கரத்தில் இருக்கிறதே வேலாயுதம், அந்த வேலாக இருக்குமா? அது எப்பேற்பட்ட வேலாயுதம்? அன்றொரு நாள் தாய் கொடுத்த சக்தி வேலாச்சே முருகப்பெருமானுடைய கரத்தில் ஏன் எதற்கு கொடுத்தார்? சூரபதுமன், தாரகாசுரன், சிங்கமுகன், பானுகோபன், சலான், சாலவன், கண்டன், கார்கோடன் இப்பேற்பட்டு அரக்கர்களாம் போரில் இல்லாமல் கொன்ற வேலாச்சே. அந்த வேலாயுதத்தை அந்த சிவ அந்த திருமுருகன் என் மீது ஏவுவதற்கு என்ன காரணம் இருக்கின்றது? நான் அவரை கனவிலும் பகைத்ததே இல்லையே. இல்லை, இது முருகப்பெருமானுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதமும் அல்ல. ஒரு சமயம் என் தந்தையின் கரத்தில் இருக்கின்றதே வஜ்ராயுதம், அந்த வஜ்ராயுதமாக இருக்குமா? அது எப்பேற்பட்ட வஜ்ராயுதம்? ததிசிய முனிவருடைய எலும்பினால் செய்யப்பட்ட வஜ்ராயுதம். ஒரு சமயத்தில் போர் மூண்டது. ஆ, சோமுகாசுரன் விருத்ராசுரன் சோமுகாசுரனை கொன்று குவித்தார் ஸ்ரீமந்த நாராயணன். விருத்ராசுரனை கொல்வதற்காகவே புறப்பட்டார்கள் தேவர்கள். புறப்படும் சமயத்தில் அந்த விருத்ராசுரனை கொல்வதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ என்று அவர் ஆயுதம் ஆயுதங்கள் அனைத்தையும் ஓர் இடத்தில் வைத்தார்கள். ஓர் இடத்தில் வைக்கும் சமயத்தில் அதற்கு ததிசிய முனிவர்கள் காவல்கள் வைத்தார்கள். இவர்கள் சென்றவர்கள் எத்தனையோ ஆண்டு காலமாகவே சமர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இருப்பினும் அந்த வஜ்ராயுதத்தை எல்லாம் ஒரே வஜ்ராயுதமாக அந்த வஜ்ராயுதத்தை அனைத்து ஆயுதங்களை எல்லாம் அனைத்து ஆயுதம் ஒன்றாகவே திரட்டி வஜ்ராயுதமாகவே விழுங்கிவிட்டான் ததிசிய முனிவர். ஆகவே அந்த ததிசிய முனிவர் இறந்த பிறகு அவருடைய முதுகு எலும்பால் செய்யப்பட்டது தான் அந்த வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதத்தை என்னுடைய தந்தை தந்தை மகன் என்ற பாசத்தை மறந்து என் மீது ஏவதற்கு என்ன காரணம் இருக்கு? என் தந்தையின் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் அல்ல. இல்லை, ஒரு சமயம் அந்த திருமாலின் சக்கர கரத்தில் இருக்கின்றதே சக்கராயுதம், அந்த சக்கராயுதமாக இருக்குமா? அது எப்பேற்பட்ட சக்கராயுதம்? என் போன்ற சிவபக்தர்களை கண்டு பணிந்து விட்டல்லவா செல்லும், பணிந்து விட்டல்லவா செல்லும். இது யாருடைய பானம் என்று என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லையே. இதுவரையிலும் என் கரத்தினால் கட்டி இழுத்த போது என் மார்பிற்குள் ஊடுருக்கொண்டே கொட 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 துளைத்து கொண்டே போகின்றது. ஆ, என் கரத்தினால் என் வாளினால் கட்டி, என் கரத்தினால் என் வாளினால் இழுக்கு, இது யாருடைய பானம் என்று பார்க்கு. ஸ்ரீராமச்சந்திரன் ஸ்ரீராமச்சந்திரன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி என்று முத்திரை வரைந்திருக்கின்றது. உம்மைசார் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும்
உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும்
தம்மையே தமர்க்கு நல்கும்
தனி பெரும் பதத்தை தானே.
இம்மையே எழுமை நோக்கும் இமையே எழுமை நோக்கும், ஐயோ இமையே எழுமை நோக்கும்
இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை ராமா என்னும் செம்மையே நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டேன் கண்டேன் கண்டேன்.
மருந்தினை என் கண்களிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்று முத்திரை வணங்கியிருக்கின்றது. அந்த ராமனை இந்த தகாத செயலை செய்தவன் அவன் யார்? செம்மல் சூரியகுலத்து மன்னன், தசரதனின் தவ புதல்வன், தாய் சொல்லை தட்டாதவன், தந்தை சொல்லை பரிபாலனம் செய்யக்கூடியவன். ராமா, எங்கே ஓடி ஒளிந்து விட்டாய் ராமா? ஏழு மரா மரத்தின் மறைவிலே மறைந்து இந்த பாரத்தை என் மீது ஏகி இருக்கின்றாயே, எங்கே இருக்கின்றாய் ராமா? வா என் கண்முனில். ஏ அயோக்கிய ராமா, சாப்பாட்டு ராமா, தடி ராமா, மட ராமா, வா என் கண்முனில். ராமா, நீதி பிசங்கிய ராமா, நீதி பிசங்கிய ராமா, எதிர்வா. தன்னைத்தானே மறந்தாயோ,
ஆ
என்னைத்தானே மறந்தாயோ, அப்ப என் மீது ஏக ஏன் நினைத்தாய்?
ஆ.
ராமா, ராமா, நீதான் இந்த புனித செயலை செய்தவனா? நீதான் இந்த அசட்டு காரியத்தை செய்தவனா ராமா? உனக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்? உனக்கு என்ன பாவத்தை செய்தேன்? இல்லை, ஏழு மரா மரத்தின் மறைவிலே மறைந்திருந்த இந்த பானத்தை தை வைத்திருக்கிற ஏகி இருக்கின்றாயே, எதற்காக இப்பேற்பட்ட காரியத்தை செய்தாய்? நீ எனக்கு பங்காளியா, இல்லை பகையாளியா, இல்லை உனக்கும் எனக்கும் முன் பின் விரோதம் இருக்கின்றதா? எதற்காக இப்பேற்பட்ட காரியத்தை செய்தாய் ராமா?
நீ என்னடா செய்வாய்? நீ என்ன செய்வாய்? தாய் சொல்லை தட்டக்கூடாது, தந்தை சொல்லை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று நாளை உனக்கு பட்டாபிஷேகம், நாளை உனக்கு பட்டாபிஷேகம். ஆ அனைத்தும் ராமா சத்தியம் தன்னை காக்க தசரதன் உனது தந்தை.
சத்தியம் தன்னை காக்க தசரதர் உனது தந்தை
புத்திர சோகத்தாலே போய் என்று மடி
மடிந்தாரன்றோ. ஆ
நித்திய நேரம் என்று விமலனாய் வந்துதித்து ஆசிரம் எய்த இந்த
அதிசயம் என்ன சொல்வியே சொல்வியே.
செம்மல் சூரியகோட்டு மன்னன் தசரதன் தவ புதல்வன் நீயாய் பெற்ற அசட்டு காரியத்தை செய்து விட்டாய் ராமா. நீயாய் இப்பேற்பட்ட அசட்டு காரியத்தை செய்து விட்டாய் ராமா. நன் மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் பதினான்கு வருடம் காடு போக வேண்டும். ஏனென்றால் ஒரு சமயம் ஒரு நேரத்தில் அம்ராசூரன் என்பவன் போர் தொடுத்தான் உன் தந்தையோடு. தந்தையோடு போர் தொடுக்கும் சமயத்தில் அன்றொரு நாள் ரத சாரதியாகவே உன்னுடைய சிற்றன்னை கைகேயி அமர்ந்து சென்றாள். அமர்ந்து செல்லும் சமயத்தில் ரதத்தை ஓட்டுகின்றான் அம்ரா அதாவது அந்த சம்ராசூரனுக்கும் உன்னுடைய தந்தைக்கும் போர் மூடும் சமயத்தில் உன் தந்தை ஓட்டும், அதாவது உன்னுடைய சிற்றன்னை ஓட்டும் ரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரத்தில் இருக்கக்கூடிய கடையானை உடைந்து விட்டது. ஆகவே பார்த்தால் திரும்பி, ஐயோ நமது கணவனும் இறந்து விடுவார், நாமும் இறந்து விடுவோம், மூவரும் மூன்று பெண்களும் மூன்று மனைவிகளும் விதவையா விதவையாகி விடுவோம் என்று ஒரு கரத்தை விட்டு தாங்கினார். ஆகவே சம்ராசுரனை அதாவது கொன்று குவித்தான் தசரதன். கொன்று குவித்து திரும்பும் பார்த்தால் உன்னுடைய சித்தனையோ மூர்ச்சி அடைந்திருக்கின்றார். மூர்ச்சி அடைந்திருக்கும் சமயத்தில் கைகேயி கைகேயி என்று குரல் கொடுக்கின்றார். ஆ மூச்சு தெரிந்து எழுந்த உடனே, சுவாமி, ஆ இப்பேற்பட்ட தியாகத்தை செய்திருக்கின்றாயே கண்மணி, நீ இல்லாவிட்டால் நானும் இறந்திருப்பேன், நீயும் இருந்திருப்பேன், நமது நாடோ அழிந்திருக்கும், இந்த தசரதன் பெரும் தோல்வியை கண்டிருப்பான் என்று வேதனையோடு உரைக்கும் சமயத்தில், ஆஹா கைகை, இந்த நேரத்தில் இப்பொழுதே எதை கேட்டாலும் உனக்கு நான் கைமாறு செய்கின்றேன் கேள் என்றார். இப்பொழுது வேண்டாம் சுவாமி என்றார். சத்தியமாகவே கேள் தருகிறேன் என்றார். எனக்கு நேர காலம் வரும்பொழுது கேட்கின்றேன், அந்த ஒரு நாள் உங்களுடைய சத்தியத்தை நிறைவேற்றுங்கள் சுவாமி என்று கைகேயி உரைத்தார். ஆனால் உனக்கோ பட்டாபிஷேகம் செய்ய வேண்டுமே என்று அனைத்து நாட்டு மன்னர்களும் வந்து விட்டார்கள், பட்டாபிஷேகம் செய்கின்றார்கள். கைகைக்கு மட்டும் இந்த விஷயத்தை எடுத்துரைக்கப் போகின்றான். யார்? உன்னுடைய தந்தை தசரதன். என் சிறிய மனைவிக்கு நான் எடுத்து கூறுகிறேன் என்று போகும் சமயத்திலே கைகையி மூத்த மகனுக்கு நாளை பட்டாபிஷேகம் என்று கூறும், காலை பட்டாபிஷேகம் என்று கூறும் சமயத்தில் அப்போ என்ன உரைக்கின்றார்? அவள் வாழ்க்கை வந்தது போல், அதாவது கைகையின் மனதை மந்தரை என்று சொல்லக்கூடியவள் துர்புத்தியினால் கெடுத்தார், அதாவது கலகத்தை உண்டாக்கினார். அன்றொரு நாள் கே கேசி நாளுக்கு செல்லும் பொழுது, பெண் கேட்கும் பொழுது, என் மகன் தான் யுவராஜ பட்டத்தை அடைய வேண்டும், உன் மகன் ராமனா யுவராஜ பட்டத்தை அடையக்கூடாது என்று சத்தியத்தை அதாவது கேட்டதற்கு அப்படியே ஆகட்டும் என்றான். அதனால்தான் சொல்றான் அந்த மந்தரை என்று சொல்லக்கூடியவர், உன் மகன் பரதன் பதினான்கு வருடம் நாடாள வேண்டும், ராமன் பதினான்கு வருடம் காடு போக வேண்டும் என்று மந்தரையின் வார்த்தையை கேட்டு கைகேயி மகிழ்ந்து விட்டார். அது ஏன் கேட்டார்? ஒரு சமயம் அவள் கூங்கா கூணாக இருந்தவள் மந்தரை என்று சொல்லக்கூடிய கூனி என்பவள் உன்னுடைய பானம் பட்டு விளையாட்டு பிறகு ஒரு பானம் தட்டு அவருடைய கூனி நிமிர்ந்ததுனால் அது நல்லது என்று கருதுகிறார். அன்னையே உனக்கு கங்காணம் கட்டினார், அன்றையே உனக்கு கங்காணம் கட்டினார். ஆகவே அப்போது தான் போகின்றான். கண்ணே கைகேயி, நாளை ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லும்போது அந்த ஒரு நாள் எனக்கு இரண்டு வரம் தருகிறேன் என்றாயே, அந்த வரத்தை எனக்கு கேளுங்க, நான் ரெண்டு வாரம் கேட்க போறேன்னு சொல்றான். என்னென்ன வரம் கேளு கண்ணே என்கின்றான். என்னென்ன வரம் தெரியுமா? ஒரு வரம் பரதன் பதினான்கு வருடம் நாடாள வேண்டும். இரண்டாவது வரம் ராமன் பதினான்கு வருடம் காடு போக வேண்டும். அப்படியே அடிப்பாவி, இது யாடி இப்படி? அதான் தான் சொல்லுகின்றான். ஒரு வார்த்தை பாடலாகவே பாடி காட்டுகின்றான். கைகை, இந்த வரத்தை விட்டு வேறு ஏதாவது கேள் கைகை. என் மகன் மூத்த மகன் நான்கு வயதுக்கு அதாவது முன்னதாகவே பிறந்தவன், பூமி மீது நடக்கக்கூடியவன் காரகம் எப்படி போவான் கைகை என்று ஒரு பாடலாகவே பாடுகின்றான். கைகை.